வணக்கம் நண்பர்களே, DTH Tamil YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. நான் உங்கள் DTH Tamizhan. இன்றைக்கான வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஏர்டெல் டிடிஎல்ல ஒரு ஃபோன் நம்பர் இல்லாமல் எப்படி வந்து சேனல் வந்து ஆட் பண்ணுறது, அதுக்கப்புறம் நம்மளுடைய ஃபோன் நம்பர் வந்து எப்படி நம்ம மாற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம DTH Tamil YouTube channel பக்கத்துக்கு இப்போ தான் நீங்கள் முதல்ல வரீங்களா, நம்மளுடைய ஆஃபர்ஸ் அப்புறம் டிஸ்கவுண்ட்டை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய ஃபோன் நம்பர் அப்புறம் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வச்சுருக்கேன். அதை கிளிக் பண்ணி குரூப்பில் சேர்ந்துக்கிட்டு உங்களுடைய கேள்விகள், சந்தேகங்கள், புது கனெக்ஷனுக்கான தகவல்கள் கேளுங்க நண்பர்களே, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போது டிவி ஆன் பண்ண உடனே நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண மொபைல் நம்பர்லேருந்து மிஸ்டு கால் கொடுக்க சொல்லி ஒரு இது வந்து வரும். ஸ்க்ரீனில் இந்த மாதிரி தான் வரும் ஒரு ஃபோன் நம்பரு. அந்த நம்பருக்கு வந்து எந்த ஃபோன் நம்பராக இருந்தாலும் பரவாயில்ல, மிஸ்டு கால் கொடுங்க. மிஸ்டு கால் கொடுத்த உடனே உங்களுக்கு வந்து ஒரு எஸ்எம்எஸ் ஒன்று வரும். அதில் வந்து ஒரு லிங்க் மாதிரி வரும். அந்த லிங்க்கை வந்து கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ண உடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். அது வந்து எவ்வளோ அமௌண்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வரும். உங்களுடைய கஸ்டமர் ஐடியை வந்து என்ட்ரி பண்ண சொல்லும். நீங்கள் மெனு பட்டனோ அல்லது 9998 போட்டிங்கன்னா உங்களுடைய ஐடி நம்பர் வந்து வரும். அந்த ஐடி நம்பரை பார்த்து நீங்கள் வந்து டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிட்ட பிறகு டிவியில் வந்து ஓடிபி வரும். டிவியில் வர ஓடிபி வந்து பார்த்து போடுங்க. போட்ட உடனே கீழே வந்து இந்த நம்பர் வந்து நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபோன் நம்பரை மாற்றிக்கணும்னு சொல்லிட்டு கேட்பாங்க. நீங்கள் அதில் டிக் பண்ணி கன்ஃபார்ம் கொடுத்துருங்க. கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட சேனலும் ஆட் ஆகிடும், உங்களோட மொபைல் நம்பர் வந்து மாறிடும். இப்படி தான் வந்து பண்ணணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக எஸ்எம்எஸ்ஸே வரும், இந்த நம்பர் வந்து ஆட் ஆகிடுச்சு, இந்த சேனலை வந்து ஆட் பண்ணிட்டீங்கன்னு சொல்லிட்டு.
இந்த வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க எப்படி நம்ம வந்து சேனல் நம்பரை வந்து ஆட் பண்ணுறது, அதுக்கப்புறம் ஃபோன் நம்பர் எப்படி நம்ம அப்டேட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இது உங்களுக்கு வேலை செஞ்சுதா இல்லை வேலை செய்யலையேன்னு சொல்லிட்டு கீழே வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள், பார்க்குறவங்க வந்து தெரிஞ்சுக்குவாங்க. அதுக்கப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DTH Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட வர பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற தகவல்கள்லாம் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிற நண்பர்களே, நன்றி.